எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்கவும் நம்முடைய கொங்கு மண்டலத்தினுடைய தளபதி முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் எஸ் பி வேலுமணி அவருடைய அறிவுறுத்தலின் பேரிலும் கடந்த 23ஆம் தேதி அண்ணா பல்கலைக்கழகத்திலே நம்முடைய அன்பிற்குரிய சகோதரி மானபங்கப்படுத்ததை கண்டித்து நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே நீங்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். இங்கே வழக்கறிஞர் அன்பு சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் விளக்கமாக பேசியிருக்கிறார். நான் நெடிய நேரம் பேச விரும்பவில்லை. இது ஒரு கொடூரமான சம்பவம். நம்முடைய சகோதரி, நம்முடைய குழந்தை ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்திலே, நிகர்நிலை பல்கலைக்கழகத்திலே தன் பேசிக் கொண்டிருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாணவர் அணியினுடைய துணை அமைப்பாளர் ஞானசேகரன் என்பவர் அந்த பெண்ணை மானபங்கப்படுத்தி இருக்கிறார். இதை சரியான முறையிலே காவல்துறை எப்பவுமே பதிவு செய்யவில்லை. இப்படிப்பட்ட வழக்குகள் வருகிற பொழுது காவல்துறை வழக்கு பதிவு செய்கிற பொழுது எந்த ஆன்லைனிலும் போடக்கூடாது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, உயர் நீதிமன்றத்துடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அதை மீறி சென்னை மாநகரத்துடைய காவல்துறை ஆணையாளர் பத்திரிகையாளரை சந்திக்கிறார். அதை வெளியிட்டதற்கு நியாயம் கற்பித்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிற ஒரு அவலமான நிலை நடக்கிறது. இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்த மு.க. ஸ்டாலின் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் PRG Arunkumar அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
கழகத்தினுடைய அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும். அதுதான் நாங்கள் கேட்கிற கேள்வி. எங்களுக்கு இது ஏதோ இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு வக்கீல் சொன்ன மாதிரி அவன் பேண்ட்டோட கட்டு போட்டிருக்காங்க, ஏதாவது பார்த்துருப்பீங்களா பேண்டு. ஆகவே இதெல்லாம் வந்து அவசர கதியில சிலரை தப்பிப்பதற்கான முயற்சி, அந்த சந்தேகம் இருக்குது. அதே போல நம்ம ஐடி விங்குக்காரர் கேட்குறாங்க, யார் அந்த சார், அதற்கு பதில் வேண்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். பொம்மை முதல்வரை கண்டித்து, பொம்மை முதல்வரை கண்டித்து, விடிய ஆட்சியை கண்டித்து, விளம்பர ஆட்சியை கண்டித்து, அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். அலங்கோல ஆட்சி, அலங்கோல ஆட்சி, அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி. அலங்கோல ஆட்சி, அலங்கோல ஆட்சி, அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி. போராட்டம் இது போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம். போராட்டம் இது போராட்டம். பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டு போராட்டம்.